புனித ஜான் போஸ்கோ அவர்கள் குருவாக இருந்த நேரத்திலே பல ஏழை குழந்தைகளை அவர் படிக்க வைத்தார். அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுத்தார். எப்பொழுதுமே இளம் மாணவர்களோடு அவருடைய நேரத்தை செலவு செய்யக்கூடியவர். ஒரு முறை அந்த இளம் மாணவர்களோடு அவர் பேசி சிரித்து கொண்டு அவர்கள் சொல்லுகின்ற கதைகளை கேட்டுக்கொண்டு அவர்களோடு மகிழ்ந்திருக்கின்ற நேரத்திலே ஒரு வசதி படைத்தவர் புனித ஜான் போஸ்கோவை சந்திக்க வருகின்றார். வந்தவர் கேட்கின்றார், ஏன் இந்த குழந்தைகளோடு உங்களுடைய நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? அவர்களால் உங்களுக்கு என்ன திருப்பி கொடுக்க முடியும் என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார். ஆக வசதி படைத்தவர் பிஸ்னஸ் நோக்கத்தோடு அந்த ஒரு கேள்வியை கேட்கின்றார். அதற்கு புனித ஜான் போஸ்கோ அவர்கள் எந்த பதட்டமும் படாமல் கோபப்படாமல் சிரித்து கொண்டே பதில் கொடுக்கிறார். நான் இப்பொழுது அவர்களை கவனிக்கவில்லை என்றால் கடவுளுடைய அன்பை அவர்களுக்கு யார் சொல்லிக் கொடுப்பார்கள்? ஏனென்றால் திருச்சபையினுடைய எதிர்காலம் இந்த குழந்தைகளுடைய வாழ்வில்தான் இருக்கிறது. ஆகவே இவர்களுக்கு இயேசுனுடைய அன்பை நம்முடைய வாழ்வின் வாயிலாக தான் நாம் கற்றுக் கொடுக்க முடியும் என்பதை அவர் சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, குழந்தைகளோடு நாம் ஒன்றித்திருக்க வேண்டும், குழந்தைகளைப் போன்று வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய நற்செய்தி கொடுத்திருக்கின்ற அழைப்பு. பெற்றோர்கள் குழந்தைகளை இயேசுவிடத்திலே கொண்டு வருகின்றார்கள், சீடர்கள் தடுக்கின்றார்கள். சீடர்கள் எந்த ஒரு மனநிலையோடு தடுத்திருப்பார்கள் என்றால், பெரும் மக்கள் இயேசுவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் குழந்தைகள் போனால் ஒரு தடங்கலாக இருக்கலாம், அல்லது குழந்தைகள் அங்கே போய் சேட்டை செய்யலாம். ஆக இயேசு செய்து கொண்டிருக்கின்ற அந்த பணிக்கு ஒரு தடங்கலாக ஏற்படும் என்ற ஒரு எண்ணத்திலே அவர்கள் தடுக்க முற்படுகின்றார்கள். அப்பொழுது இயேசு என்ன சொல்லுகின்றார்? குழந்தைகளை தடுக்காதீர்கள், அவர்களை என்னிடத்தில் வரவிடுங்கள். ஏனென்றால் இறையாட்சி அவர்களை மையப்படுத்தி தான் இருக்கிறது என்று. ஆக இந்த இறையாட்சி அவர்களை மையப்படுத்தி இருக்கிறது என்பது எதை மையப்படுத்தி சொல்லுகின்றார் என்றால், நாம் குழந்தைகள் போல் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். குழந்தைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? எளிமையாக இருக்கும். அதாவது பெற்றோர்களை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு பெரிய மிருகமாக இருக்கலாம் அல்லது மனிதர்களாக இருக்கலாம், அவர்களை பார்த்து பயம் வந்து இந்த குழந்தைகள் யாருக்கு பின்னால் போய் ஒளிவார்கள்? பெற்றோர்களுக்கு பின்னால். அப்படி என்றால் பெற்றோர்களால் அவர்களை தடுத்து நிறுத்த முடியும், பெற்றோர்கள் தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும் என்ற ஆழமான நம்பிக்கை. அத்தகைய நம்பிக்கையை நாம் கடவுள் மீது வைக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகின்றார். எப்படி குழந்தைகள் தாழ்ச்சியோடு தங்களுடைய பெற்றோரை சார்ந்திருக்கின்றார்களோ, பெற்றோர் மீது நம்பிக்கை வைக்கின்றார்களோ, அதுபோன்று நாமும் தாழ்ச்சி உள்ளவர்களாக, கடவுள் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக, கடவுளை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். இன்று நாம் பெரும் புனிதையாக போற்றிக் கொண்டிருக்கின்ற புனித குழந்தை தெரசம்மாள் அவர் வாழ்வில் செய்தது என்ன?
அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது எளிய வழி, சிறு வழி என்று சொல்வார்கள். அதாவது கடவுள் மீது குழந்தையை போன்று பற்று கொண்டிருப்பது. எப்படி ஒரு குழந்தை தன்னுடைய தந்தையிடத்திலே அன்பும் பற்றும் கொண்டிருக்கிறதோ அதுபோல் நாம் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அதாவது அவர்கள் சொல்லுவது, கடவுள் நம்மிடமிருந்து பெரிய பெரிய செயல்களை எல்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஆனால் நாம் அவரிடம் சரணடைந்து நன்றி உள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர் கொடுக்கின்ற செய்தி. அதாவது Jesus does not demand great actions from us, but simply surrender and gratitude. இதுதான் ஆண்டவர் விரும்புகின்றார் என்று சொல்லுகின்றார். ஆகவே குழந்தை உள்ளம் என்று சொல்லுகின்ற பொழுது குழந்தைகள் போல் நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களை சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்வில் நாம் வயதில் மூத்தவர்களாக இருப்போம், பெரும் வளர்ந்திருப்போம், அறிவாற்றல் பெற்றிருப்போம், அனுபவங்கள் பல இருக்கும். ஆனால் இன்னும் சுயநலமாக தான் இருக்கின்றோம். எப்படி எவ்வளோ பெரிய அனுபவங்கள் கிடைத்தாலும் நம்முடைய வாழ்வில் எந்த விதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்றால், நிச்சயமாக பல நேரங்களிலே நாமே நம்மை பார்த்து சிரிக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் கடவுள் மீது உண்மையான நம்பிக்கையும் நமக்கு இல்லை, உண்மையான பற்றும் இல்லை, அவரை சார்ந்திருக்க விரும்புவதும் இல்லை. ஏனென்றால் அவரை சார்ந்திருந்தால் நான் பலவற்றை இழக்க வேண்டும். என்னுடைய தேவையற்ற ஆசைகள், என்னுடைய தேவையற்ற எண்ணங்கள், என்னுடைய விருப்பு வெறுப்புகள் என்று பலவற்றை நான் இழக்க வேண்டியிருக்கும். ஆகவே நாம் அவற்றை இழக்க விரும்பாமல் இயேசுவை விட்டு தள்ளி நின்று கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த நிலைகளை எண்ணி பார்ப்போம். எண்ணி பார்த்தவர்களாக நமக்குள் மாற்றத்தை கொண்டு வருவோம். குழந்தைகள் போன்று நம்பிக்கையுடையவர்களாக வாழ்வோம். இயேசுவே நீர்தான் எனக்கு எல்லாம் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் விதைத்தவர்களாக, நம்மை இறைவன் கரத்தில் ஒப்புக் கொடுத்தவர்களாக ஜெபிப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.